நான் இன்றைக்கி கொலுசு தான் போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளி கொலுசு போட்டிருந்தாவே கொஞ்ச நாள் இருக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும். அதுவே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கலர் மங்குற மாதிரியும் கருப்பான கலர்லேயும் இருக்கும். எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது. அதே சமயத்தில் நம்ம மெனக்கட்டு நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க. நிறைய பேர் ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பாமாயிலை வாங்காமல் அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் கண்டிப்பாக இந்த பாமாயிலை நம்ம ரேஷன் கடையில் அப்படியே விட்டுட்டு வரவே மாட்டோம். இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா டவ்வோட கண்டிஷ்னர் தான். நிறைய பேர் டவ் ஷாம்பு கூட யூஸ் பண்ணுவாங்க. இதுக்காக நம்ம எந்த ஷாம்பு கண்டிஷ்னர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிஷ்னர் இருந்ததுன்னா கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாம். கண்டிஷ்னர் நாம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட கண்டிஷ்னர் இல்லை அப்படின்னா நார்மல் ஷாம்பு எந்த பிராண்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையிலேயே இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா தண்ணியில் அவ்வளோவா கரையாது. அதனால் முதல்ல தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துட்டு அரை ஸ்பூனுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு அரை ஸ்பூனுக்கு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த உப்பு நல்லா கரையணும். தூள் உப்புக்கு பதிலாக கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் எந்தெந்த இடங்களை நம்ம க்ளீன் பண்ண போகிறோமோ அந்த இடங்களை கையிலேயே இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாங்க. சப்போஸ் நீங்கள் கல்லுப்பு போட்டிருந்தீங்கன்னா நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணுங்க. நம்ம கல்லுப்பு ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு கண் திருஷ்டி படக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் வீடு துடைக்கும் போது கழுவும் போது கல்லுப்பு போட்டு கழுவுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனர் அப்படின்னு கூட சொல்லலாம். நார்மலாக நம்ம சோப்பு செய்கிற வேலையை பல மடங்கு அதிகமாக இந்த உப்பு செய்யும். அதுக்காக தான் நம்ம எந்த பொருளை க்ளீன் பண்ணாலும் இந்த உப்பை சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹால், கிச்சன் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மாப்பு வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி மாப்பு இருந்ததுன்னா துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம தொடச்சிட்டு அதை வந்து தண்ணியில் பிழியணும்னு அவசியம் இருக்காது. ஜஸ்ட் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே வீடு சூப்பராக பள பளன்னு மின்னும். இது நாம் டெய்லி பண்ணாட்டாலும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு விட்டாவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்மக்கிட்டே கேட்பாங்க, நீங்கள் உங்கள் வீடை டெய்லி துடைப்பீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தரையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு நல்ல பாலிஷாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு கண்டிஷ்னர் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு. பொதுவாக எல்லாருமே ஷாம்பு தான் வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஷாம்புலேருந்து அதிகப்படியான நுரை வரும். சப்போஸ் நீங்கள் வந்து நார்மல் மாப்பு வச்சு பிழிஞ்சு பிழிஞ்சு துடைக்கிறீங்க அப்படின்னா ஷாம்பு போட்டு துடைச்செடுத்துக்கலாம், அந்த நுரையெல்லாம் போயிடும். ஆனால் கண்டிஷ்னர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நுரை வராது, வழுக்காது. வீடு துடைக்கிறதுக்கு நம்ம ஆசிட் யூஸ் பண்ணுறத ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதை விட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். தரை எப்போவுமே மங்காமல் இப்போ தான் பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன சட்டிகள் வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா சட்டுன்னு கரை பிடிச்சி போயிருக்கும். நான் வச்சுருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா காப்பர் பாட்டம் தான். ஆனால் இது 2-3 டைம் நம்ம யூஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா உள் சைட்லேயும் நல்லா கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் இந்த வெளிப்புறத்துலேயும் நல்லா கறி பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இது எல்லாம் நம்ம வந்து நார்மல் சோப்பு போட்டு தேய்ச்சா கண்டிப்பாக போகவே போகாது. இந்த ஈஸியான டிப்ஸ், இந்த சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. டக்குன்னு ஈஸியாக 2 நிமிஷத்தில் பள பளன்னு மாறுறது நாமளே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சிட்டே இருக்கிறேன். 2 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அந்த கரையெல்லாம் போகிறது எப்படி தெரியுது பாருங்கள். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீடு இருக்கக்கூடிய பவுடர் உப்பு, அதாவது தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தூள் உப்பில் அரை ஸ்பூனுக்கு எடுத்து போட்டுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருந்தால் போதும், அந்த கரையெல்லாம் போகிறது நாமளே பார்க்கலாம். இப்போ நான் தேய்ச்சி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். நம்ம வாங்கும்போது இந்த காப்பர் பாட்டம் நமக்கு எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அதே மாதிரியே கிடைக்கும். இதே மாதிரியே நம்ம உள் சைட்லேயும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. நம்ம நார்மலாக சோப்பு போட்டு பல மணி நேரம் தேய்ச்சி கஷ்டப்படுறத விட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வெளுத்துடும். இதே மாதிரி காப்பர் பொருட்களை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இரும்பு கடாய் அல்லது நார்மலான செம்பு பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுக்கக்கூடாது. அதாவது நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு வச்சோன்னா நமக்கு சீக்கிரமாக கரை பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எந்த பிராண்ட் லிக்விட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஏரியல் லிக்விட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏரியல் லிக்விட் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல சூப்பராக வேலையும் செய்யும். இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு டெட்டால் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம மூணாவதாக சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உப்பு தான். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த உப்பு ஃபுல்லாக இந்த லிக்விடு நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வரும். நம்ம எவ்வளோ தான் வீட்டு வேலை செஞ்சாலும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற வேலையில் ஒன்று பார்த்திங்கன்னா இந்த க்ளீன் பண்ணுற வேலை. ஒரு பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இதுக்காக தான் நம்ம அதிகமாக செலவும் பண்ணுவோம், நேரத்தையும் செலவு பண்ணுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ நான் பாத்திரத்தில் எடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா புளி தான். இந்த புளியை நான் வந்து இப்படியே கரைச்சி எடுத்துக்கல.
இது பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வைக்கும்போதோ அல்லது ரசம் வைக்கும்போதே நம்ம வந்து புளி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? புளியை முதல் தண்ணிலையும் ரெண்டாவது தண்ணிலையும் கரைச்சி நம்ம சாம்பார் வைக்கும்போதோ ரசம் வைக்கும்போதோ யூஸ் பண்ணுறோம். மூணாவது அந்த சக்கையை வந்து கண்டிப்பாக நம்ம தூர தான் போடுவோம். லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கவும் செய்யும். ஸோ அந்த மாதிரி நமக்கு வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய இந்த புளியை நம்ம அப்போவே குப்பையில் போடாமல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 4-5 முறை இந்த மாதிரி நம்ம சாம்பார் ரசம் மாற்றி மாற்றி வைக்கும்போது நமக்கு புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இந்த புளி தண்ணியை நம்ம எப்பப்போ பாத்ரூம் கழுவுமோ அந்த டைமில் தண்ணிக்கு பதிலாக இந்த புளி தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. புளி தண்ணியை போய் இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன் சிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுவி விட்டு காஞ்சதுக்கப்புறம் அப்படியே வடுவடுவாக தேங்கியிருக்கும். ஆனால் இந்த புளி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள். அந்த வடுவடுவாக இருக்கிறது, ஒரு மாதிரி அந்த தண்ணி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தடயங்கள் இருக்கிறது, அது எதுவுமே இருக்காது. இதில் ஆசிட் எதுவுமே கலக்காதால நம்ம கையிலேயே இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கையில் இந்த மாதிரி எடுத்து எந்த இடத்துல தேய்க்கணுமோ அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி முதல்ல தண்ணியை ஊற்றி விட்டாச்சு. உடனடியாகவே நம்ம வந்து ஒரு ப்ரஷ்ஷு வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். சூப்பராக க்ளீன் ஆகும். சப்போஸ் உங்ககிட்ட கொஞ்சம் நிறைய புளி தண்ணி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்பப்போ தேவைப்படுதோ அதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக வேலை செய்யும். அதே சமயத்தில் அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய கறை எல்லாமே போயிடும். நமக்கு உப்பு கறை அதிகமாக தேங்கியிருக்கு அப்படின்னா கூட அதை கூட போக வைக்கும். இதே மாதிரியே நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வேலை செய்யும். இப்போ நம்ம பாத்ரூமில் பார்த்திங்கன்னா நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம பாத்ரூம் கழுவும்போது போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கோம். நிறைய பாத்ரூமில் பார்த்திங்கன்னா உப்பு கரை படிஞ்சு அதிகமாக தேங்கியிருக்கும். நம்ம அடிக்கடி தேய்க்காமல் இருக்கிற காரணத்தால் உப்பு கரையெல்லாம் அப்படியே படிஞ்சிருக்கும். ஏன் நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அதே சமயத்தில் பாத்ரூமை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதால பாத்ரூமில் அழுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குங்க. நம்ம கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எப்பப்போ பாத்ரூமை யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வரோமோ அந்த டைமில் கொஞ்சமாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும். பாத்ரூமை கழுவாமல் நம்ம எவ்வளோ நாட்கள் அப்படியே போட்டிருந்தாலும் சரி பாத்ரூமில் கொஞ்சம் கூட கரை படியாமல் இருக்கும். முக்கியமாக உப்பு கரை படியாமல் இருக்குங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கடினமான தண்ணி, அதாவது உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதால கழுவுனாலும் சரி அந்த உப்பு கரையெல்லாம் படிஞ்சு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி உப்பு கரை உப்பு தண்ணி படிகிற அந்த பாத்ரூமில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். இது ஒன்று நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது நம்ம எப்பப்போ பாத்ரூமை கழுவுறோமோ அந்த டைமில் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. வீணாக நம்ம வந்து குப்பையில் போடக்கூடிய அந்த வேஸ்ட்டு சக்கையை இந்த மாதிரி எடுத்து வச்சு யூஸ் பண்ணாவே போதும்.
சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் நிறைய துணிகள் துவைச்சி போட்டிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய துணிகளை மாடியில் இருந்து நம்ம காய வச்சுருப்போம். இதே வேளையில் நமக்கு கொஞ்சம் அதிகமான துணி இருக்குது அப்படின்னா நம்ம காய வச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு கொஞ்சம் கிளிப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழைக்காலத்துலலாம் நம்ம துணி துவைச்சி போட்டோன்னா கண்டிப்பாக அதில் கிளிப்பு வச்சுட்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்போம். கொஞ்ச நேரத்தில் இந்த துணி கீழே விழுந்துச்சு அப்படின்னா துணி ஃபுல்லாகவே மறுபடியும் அழுக்காயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம கிளிப்பு வச்சுடுவோம் இல்லைங்களா? ஆனால் சில வேளைகளில் கிளிப்பு கம்மியாக இருக்கும்போது இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பேனாவோட மூடி தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே பேனா யூஸ் பண்ணுவோம். பேனா காலி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த மூடியை கண்டிப்பாக தூக்கி தூர தான் போடுவோம். அந்த பேனா மூடியை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். துணி எப்போவுமே கீழே விழவே விழாதுங்க. இப்போ நான் வந்து போட்டிருக்கிறேன் பாருங்கள், கிளிப்பு மாதிரி அப்படியே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். மறுபடியும் நம்ம இந்த துணி எடுக்கும்போது இந்த கிளிப்பை சேர்த்து எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த தூள் உப்பை ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த உப்பு கொஞ்சம் சூடாகணும். உப்பு கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பாதாம் பருப்பை அந்த உப்பில் போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம பாதாம் பருப்பை அப்படியே பச்சையாக சாப்பிட்றத விட எல்லாருமே தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவோம். ஆனால் சில வேளைகளில் நம்ம ஊற போடுறதுக்கு மறந்துடுவோம். ஆனால் பாதாம் பருப்பை சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த டைமில் நம்மக்கிட்ட ஊற வச்ச பாதாம் பருப்பு இருக்காது. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாதாம் பருப்பை வாங்கிட்டு வந்த உடனே அதில் கொஞ்சம் எடுத்து உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பாதாம் பருப்பு நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக பாதாம் பருப்பு ஃபுல்லாக அப்படியே உப்பு ஏறிடுமோ, உப்பை அப்படியே உறிஞ்சி எடுத்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கெல்லாம் அது உப்பை வந்து உறிஞ்சி எடுக்கவே எடுக்காது. மேலே லைட்டாக தான் உப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து வச்சுருந்தோன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, நாமளும் எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கிராம்பு எடுத்துருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு 3லேருந்து 4 கிராம்பு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பூண்டு தான். அதுக்கப்புறமா நம்ம கல் மாதிரி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, இது பேர் என்னென்னா குந்திரிங்கம் அல்லது சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி முழுசாக நமக்கு தேவைப்படாது. இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த 3 பொருட்களை மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேக் ஒன்று எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கவர் கூட எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கல் வச்சு நல்லா தட்டு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நல்லா உடஞ்சி வரும். இது தட்டும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு தட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா அந்த குந்திரிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு விதமான ஒரு வாசனை வரும். அது பார்த்திங்கன்னா நம்ம அம்மியில் வச்சு தட்டும்போதோ அல்லது அந்த மசாலா தட்டுற கல்லில் வச்சு தட்டும்போதோ மறுபடியும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த கல் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாங்க.
இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த துணியை மட்டும் சுற்றி இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் தான். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துக்குள்ள இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இந்த மாதிரி சின்னதாக அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துக்கலாம். மேல் பகுதியிலேயே அந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள்லாம் வந்து நல்லா வெளிப்படும். அப்போது அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது துணி வச்சு கண்ணை நல்லா கட்டிக்கணும். நார்மலாக வெங்காயத்தை கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி குழி மாதிரி வெங்காயத்தை சீவி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே இந்த பகுதியில் வந்து இறங்கும். அதே சமயத்தில் இதுலேருந்து பயங்கரமான ஒரு நெடியும் எரிவும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கண்ணில் வந்து நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான். ரேஷன் கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடியதான் இந்த பாமாயில் எண்ணெய். இந்த பாமாயில் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு ஈ இப்படி எதுவுமே அண்டாது. இப்போது இந்த பாமாயிலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாமாயில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொசு ஈ மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி தொல்லையும் இருக்காது. இப்போ இந்த பாமாயிலை ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இந்த பாமாயிலை இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து இந்த மாதிரி முதல்ல ஊற்றி எடுத்துக்கிறேங்க. ஒரு நாளுக்கு நமக்கு எவ்வளோ பாமாயில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தில் இந்த பாமாயில் எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூனுக்கு முதல்ல எடுத்து ஊற்றி வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே நல்லா பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த துணியில் கட்டி முடிச்சு போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னீங்களா, அந்த துணியில் கட்டி வச்சுக்கலேருந்து ஒரு 2 பிஞ்சுக்கு மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். மறுபடியும் துணியை இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டைட்டாக நம்ம உள்ளே அமுத்தி வைக்கணும். அப்போ தான் இந்த துணி நல்லா உள்ளே போய் உட்காரும். இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாவே போதுங்க, நம்ம வீட்டில் பல்லி கொசு ஈ இப்படி எதுவுமே தொல்லை தராது. இந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா பல்லிங்கெல்லாம் அப்படியே ஓடி ஒளியறதை நாமளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு தடவை ஏற்றி வச்சாவே போதும், ஈக்களெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் ஓடி போயிடும். அதே மாதிரி கொசுக்கள் சுத்தமாக வரவே வராதுங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும். அதில் விளக்கு எரிவது தெரியுது பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரே ஒரு ஈனோ எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஈனோலேருந்து ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. ஈனோவோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம முழுசாக அப்படியேவும் கொட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி கொட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போது நல்லா நுர மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும். இந்த நுரை கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி கொலுசு தான் போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளி கொலுசு போட்டிருந்தாவே கொஞ்ச நாள் இருக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும். அதுவே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கலர் மங்குற மாதிரியும் கருப்பான கலர்லேயும் இருக்கும். எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது. அதே சமயத்தில் நம்ம மெனக்கட்டு நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த ஈனோ பவுடரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த கொலுசு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ்ஷில் லைட்டாக சோப்போ அல்லது கொஞ்சமாக ஜெல்லோ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க. எவ்வளோ கருத்து போன வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரி, அல்லது கருத்து போன வெள்ளி பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, நல்லா பள பளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஈனோ பவுடருக்கு இருக்குது. இதனால் வெள்ளியோட தன்மை எந்த விதத்துலையும் நமக்கு குறைஞ்சி போகாது. நாம் முதல்ல இந்த கொலுசை பார்க்கும்போது நல்லா கலர் மங்கி கருப்பு கலரில் அங்கங்கே அந்த அழுக்கு தேங்கி இருந்தது. இப்போ நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே ஈனோ பவுடரில் தான் இந்த மாதிரி போட்டு எடுத்துருக்கிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு மாறி இருக்கு பாருங்கள் கொலுசு. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ கருத்து போன கொலுசையும் சட்டுன்னு பளபளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு பவுடரை மட்டும் நம்ம யூஸ் பண்ணாவே போதும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும், கொலுசு சட்டுன்னு கருத்து போகிறது. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.